அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
இப்போ மெஹராஜ் இரவு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து அவங்கக்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் துவா செஞ்சால் நம்மளோட தலையெழுத்து மாறும், அன்னைக்கு வந்து எல்லாமே நம்மளுக்கு இதுவாகும், நோன்பு வைக்கணும், தொழுவணும், அந்த மாதிரி சொல்கிறாங்க. மெஹராஜ் இரவில் வந்து ரசுல்லா வந்து அதிகமாக பெண்களை தான் நரகத்தில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பயான் பேசுகிறாங்க, நம்ம வந்து கடமையான விஷயத்தில் வந்து தவற விட்டுடுறோம், அதை வந்து அவங்க இந்த மாதிரி செஞ்சு அதை சரிப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு விளக்கத்தை கொடுங்க.
அதாவது மெஹராஜ் இரவு சம்பந்தமாக கேட்குறாங்க. இதை நம்ம ரெண்டாக பிரித்து புரிஞ்சுக்கணும். முதலாவது மெஹராஜின்னு சொன்னால் மேலேறி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். மேலேறி செல்லுதல்னா எங்கே ரசூல்லா ஏறி போனாங்க? காபத்துல்லாவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போனாங்க. அல்லாஹ் அழைச்சிட்டு போனான். பைத்துல் முகத்தஸிலிருந்து வானத்துக்கு போனாங்க. அதான் விண்ணுலகம், விண்ணுலகத்துக்கு போனாங்க, விண்ணுலக பயணம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விண்ணுலக பயணம், மெஹராஜ் என்கிற விண்ணுலக பயணம் செய்தது உண்மை. அந்த பயணத்தின் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பல்வேறு ஆட்சி அதிகாரங்களை பற்றி பல்வேறு முறைகளை நபிகள் நாயகத்திற்கு தெளிவுபடுத்தினான். சொர்க்கத்தை எடுத்து காட்டினான், நரகத்தை எடுத்து காட்டினான், எந்தெந்த குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை அதையெல்லாம் அல்லாஹ் நபிகள் நாயகத்திற்கு தெளிவுபடுத்தினான், சொல்லி கொடுத்தான். மெஹராஜ் என்கிற அந்த விண்ணுலக பயணத்தில் இதுவெல்லாம் நடந்தது. ஆனால் என்ன பிரச்சனை? மெஹராஜ் என்கிற அந்த பயணம் உண்மை, குரானிலேயே அது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸுகள்லையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் நபிகள் நாயகத்துடைய விண்ணுலக பயணத்தை நம்பணும். இப்போ என்ன பிரச்சனைனா, முஸ்லீம்களில் சிலர் நபிகள் நாயகம் விண்ணுலக பயணம் போனாங்கல்ல, அந்த பயணம் ரஜப் மாசத்தினுடைய 27ஆம் நாளில் தான் நடந்துச்சு. அந்த நாள் தான் மெஹராஜ் இரவு. மெஹராஜ் நடந்த இரவு எதுவா? ரஜப் மாசத்தினுடைய 27ஆம் நாள் அப்படின்னு சொல்றாங்க. ரஜப் மாசத்துடைய 27ஆம் அந்த நாளில் பல்வேறு சிறப்பு தொழுகைகள், பல்வேறு வழிபாடுகள், பல திக்ருகள், நேர்ச்சை, ஃபாத்திஹா, பள்ளிவாசல் அலங்காரம் பண்ணுறது, யாசின் ஓதுறது, பல்வேறு காரியங்களில் ஈடுபடுவது. கேட்டால் அந்த நாளில் தான் விதி எழுதப்படுகிறது, நமக்கு நல்ல விதமாக விதி எழுதப்படணுமா இல்லையா, இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு கேள்வி. அப்போ முஸ்லீம்கள் இப்படி நம்புகிறாங்கல்ல, இந்த நம்பிக்கை குரானுக்கு மாற்றமான நம்பிக்கை. இப்படி நம்புவதற்கு குரான்லேயோ ஹதீஸ்லேயோ எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ரசுல்லா மின்னுலக பயணம் போனாங்கன்னு இருக்கு. அந்த விண்ணுலக பயணத்தை ரஜப் மாசத்தினுடைய 27ஆம் நாளில் தான் நடந்துச்சு என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு விஷயத்தை இந்த நாளில் தான் நடந்தது என்று நம்ம நம்புறதா இருந்தால் அல்லாஹ் குரானில் சொல்லித்தரணும், நபிகள் நாயகம் நமக்கு சொல்லித்தரணும். அல்லாஹ் குரான்லையோ ரசுல்லாவோ நமக்கு சொல்லித்தராமல் நம்ம எப்படி அது இந்த நாளில் தான் நடந்ததுன்னு எப்படி நம்ம நம்ப இயலும்? அந்த சம்பவம் நடந்ததை தான் நம்பணுமே ஒழிய அது இந்த நாளில் தான் நடந்தது நம்மளா கற்பனை பண்ணக்கூடாது. இப்போ உதாரணமாக முஹர்ரம் மாசத்தில் நோன்பு வைப்போம்ல, முஹர்ரம் மாசத்தில் எப்போ நம்ம நோன்பு வைப்போம்? 9, 10 ரெண்டு நாள் நோன்பு வைப்போம். அந்த நோன்புக்கு என்ன பேர்? ஆஷூரா. ஆஷூரா நோன்பு. ஆஷூரானா 10ன்னு அர்த்தம். முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாளில் நோன்பு நோற்பது. அந்த நோன்பு எதற்காக நோற்கப்படுகிறது? நபிகள் நாயகம் காரணம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்கல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனின் புறத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள, முஸ்லிம்களை காப்பாற்றிக் கொள்ள கடலை நோக்கி ஓடினார்கள். வழியில கடல் குறுக்கிட்டு விட்டது. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடல்ல வழியை ஏற்படுத்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினா, முஸ்லிம்களை காப்பாற்றினா, ஃபிரௌனையும் அவருடைய கூட்டத்தாரையும் மூழ்கடிக்க செய்தான். இது நடந்தது முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாளில். எப்படி ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள் எதுவா? முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாள். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள் எது? முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாள். ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற விதமாக நோன்பு வச்சாங்க. நாமும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிற விதமாக முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாளில் நோன்பு வைப்போம். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா, ஒரு நாள் முன்கூட்டியே சேர்த்துக் கொள்வது, 9, 10 2 நாள் நோன்பு வைப்போம் நாங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் முஹர்ரம் மாசத்தினுடைய 10ஆம் நாளை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த நாளில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். நாங்கள் அந்த நாளில் தான் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா அதை சொல்ல வேண்டியது யாரு? ரசூலுல்லாஹ் சொல்லணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நம்ம நம்புகிறோம். அப்போ இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த நாளை குறிப்பிட்டு இந்த சம்பவம் இந்த நாளில் தான் நடந்ததுன்னு சொன்னால் நம்ம நம்புவோம். ரசூலுல்லாஹ் சொல்லாததை நம்மளா நம்ம நம்பக்கூடாது. இப்போ மேராஜ் என்கிற விண்ணுலக பயணம் நடந்தது ரஜப் மாசத்துடைய 27ஆம் நாளில் தான் நடந்தது என்பதற்கு குரானில் இருக்கா? ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்களா? குரானிலே இல்லை, ரசூலுல்லாவும் சொல்லி தரல. குரான் ஹதீஸில் இல்லாத ஒன்று காலம் காலமாக நம்பப்படுது. முன்னோர்கள் சொல்லி தந்தாங்க, பெரியார்கள் சொல்லி தந்தாங்க, எப்படி நம்ம நம்பலாம்? அது அல்லாமலை இட்டுக்கட்டுவது ஆகாதா? மார்க்கத்தில் நம்ம கருத்தை சொந்த சரக்க சுய கருத்தை திணிப்பது ஆகாதா? அல்லாஹ் கேட்குறான்ல, குல் அத்து அல்லிமுனல்லாஹ பிதீனிக்கும், நபியே இந்த மக்களிடம் கேளுங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேள்வி கேட்க சொல்கிறான். எப்போவுமே அல்லாஹ் சொன்ன எல்லைக்குள்ள ஒரு முஸ்லீம் நிற்கணும். அல்லாஹ் சொன்னதை தாண்டி எல்லை மீறி போகக்கூடாது. அப்போ இந்த ரஜப் மாசத்துடைய 27ஆம் நாள் அதில் தான் மேராஜ் நடந்துச்சுன்னு சொல்வது, நம்புவது, அந்த நாளில் விசேஷ வழிபாடுகளில் ஈடுபடுறது எல்லாமே அதிக பிரசங்கித்தனம். அது அல்லாஹ்விடத்தில் அந்த வணக்க வழிபாடு ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும்.
الله أكبر الله أكبر.